இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலமா எல்லார் மத்தியிலையும் ரொம்பவே பிரபலமானவங்க தான் manikani. ஆனா இப்போ மணி அவர்கள்கிட்ட இருந்து நான் பிரிய போறேன் அப்படின்னு கனி சொன்ன பிறகு அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆனாங்க. இப்போ சமீபத்துல ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்களோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஷேர் பண்ணதுல இருந்து நீங்க இவங்கள தான் லவ் பண்றீங்களா, இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசவும் ஆரம்பிச்சாங்க. இப்போ ஸ்ரீதர் அதற்கான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதே மாதிரி தான் எதேச்சியா கனி அவர்களுடைய ஒரு ரீல்ஸ் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த ரீல்ஸ் மக்கள் மத்தியில ரொம்பவுமே ரீச் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா நிறைய பேர் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் எங்களுடைய ரீல்ஸும் ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறமா தான் கனி அவர்கள் கூட நான் ஃப்ரெண்டே ஆனேன். அது வரைக்கும் அவங்கள யாருன்னே தெரியாது எனக்கு. அண்ட் இப்போ அவங்க எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக மட்டும்தான் இருக்காங்க. நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. கனி அவர்கள் இப்போதான் அவங்களுடைய லைஃப்ல நடந்த மிகப்பெரிய ட்ராஜடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிவந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நேரத்துல அவங்க இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ள கண்டிப்பா போக மாட்டாங்க. அப்படி போகணும்னு நினைச்சா அவங்க கண்டிப்பா அவங்க கூட ஷேர் பண்ணிப்பாங்க. ஆனா நீங்க அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரிலாம் பேசுறது கண்டிப்பா அவங்களுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு கனிக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணி ஸ்ரீதர் அவர்கள் இப்போ இந்த பதிவை வெளியிட்டிருக்காரு.